சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பாலஸ்தீனர்களை வடக்கு Gaza விற்கு திரும்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கின்ற இஸ்ரேல் வடக்கு Gaza விற்கு மக்களை திருப்ப அனுமதிப்பதற்கு ஒரு நிபந்தனையை விதித்திருக்கிறது. இதேவேளை அமெரிக்காவினுடைய உளவுத்துறை அறிக்கையினுடைய அதிர்ச்சியூட்டுகின்ற வெளிப்பாடு இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபுறம் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து செயல்படுத்த அழைப்பு விடுத்திருக்கின்ற அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இரண்டாயிரம் பவுண்டு வெடிகுண்டுகளை வழங்குவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மறுபுறம் வெளிநாட்டு உதவிகளை நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்ற முடிவை அடுத்து உக்ரைன் கடுமையாக பாதிக்கப்பட போகிறது. இறுதியாக உக்ரைனிய ராணுவ விமான நிலையங்கள், ட்ரோன் சேமிப்பு தளங்களை ரஷ்யா தாக்கியிருக்கிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். கைதிகள் பரிமாற்றம் நடந்து வருகின்ற போர் நிறுத்தத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. இது ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. புதிய ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக Gaza வினுடைய கிழக்கு மேற்கு பாதையான நெட்சாரிம் தாழ்வாரத்திலிருந்து இஸ்ரேலானது பின்வாங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் போர் தொடங்கிய பின்னர் முதல் முறையாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் வடக்கில் இருக்கின்ற தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லியும், எவ்வாறாயினும் வடக்கு நோக்கி நகர்வது ஆரம்பத்தில் பாதசாரிகளுக்கு மட்டுமே கட்டுப்படுத்தப்படும். பின்னர் போர் நிறுத்தத்தின் போது வாகனங்கள் பயணிக்க அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் தொடர்வதால் இந்த ஒப்பந்தம் இறுதியில் ஒரு பரந்த சமாதான உடன்படிக்கைக்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இது Gaza வை பேரழிவுக்கு உள்ளாக்கிய மில்லியன் கணக்கான மக்களை இடம்பெயரச் செய்த ஆயிரக்கணக்கான மக்களை பஞ்சத்தினுடைய ஆபத்தில் ஆழ்த்திய ஒரு போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் நீண்டகால கண்ணோட்டம் என்பது நிச்சயமற்றதாகவே இருக்கிறது. மேலும் ஒப்பந்தத்தினுடைய ஆறு வார கட்டத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பார்ப்பதற்கு உலகமே காத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் ஹமாஸ் தங்கள் வசம் இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளில் ஏழு பெண்களை இதுவரை விடுதலை செய்திருக்கிறது. அதற்கு ஈடாக இருநூற்றி தொண்ணூறு பாலஸ்தீனர்களை இஸ்ரேலும் விடுதலை செய்திருக்கிறது. குறிப்பாக நேற்று இஸ்ரேலிய ராணுவ வீராங்கனைகள் நான்கு பேரை ஹமாஸ் விடுதலை செய்தது. இதற்கு ஈடாக இருநூறு பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுதலை செய்தது. இந்த நிலையில்தான் ஹமாஸ் இஸ்ரேலிய பெண் கைதியொருவரை விடுவிக்க ஏற்பாடு செய்கின்ற வரை பாலஸ்தீனர்களை வடக்கு Gaza பகுதிக்கு திரும்புவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காது என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. பணைய கைதிகளில் ஒருவரான சிவிலியன் பெண் பணைய கைதி அர்பெல் யாஹூட் என்ற இஸ்ரேலிய பெண்ணையும் ஹமாஸ் ஆயுத குழு நேற்று விடுதலை செய்ய வேண்டும் என இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தப்படி அர்பெல் யாஹூட் நேற்று விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரை ஹமாஸ் விடுதலை செய்யவில்லை. இதனால் ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறிவிட்டது. எனவே அர்பெல் யாஹூட் விடுதலை செய்யப்படும் வரை வடக்கு Gaza விற்கு பாலஸ்தீனர்கள் திரும்புவதற்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. அதேவேளை பணிய கைதி அர்பெல் யாஹூட் உயிருடன் இருப்பதாகவும் வருகின்ற சனிக்கிழமை அவர் விடுதலை செய்யப்படுவார் என்றும் ஹமாஸ் ஆயுத குழு தெரிவித்திருக்கிறது. Gaza வில் வசிப்பவர்கள் வடக்கே திரும்புவதற்கு இஸ்ரேலினுடைய நிபந்தனை தற்போது அர்பெல் யாஹூட் என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்திற்கும் மத்தியில் அமெரிக்க உளவுத்துறை அறிக்கையினுடைய அதிர்ச்சியூட்டும் வெளிப்பாடு சமீபத்திய சமாதான உடன்படிக்கை மீது சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அறிக்கையின்படி போர் தொடங்கியதிலிருந்து பாலஸ்தீன போராளி குழு பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் போராளிகளை வேலைக்கு அமர்த்தியிருக்கிறது. இந்த பணியமர்த்தப்பட்டவர்கள் பெரும்பாலும் திருமணமாகாதவர்கள் என்பதோடு பயிற்சி பெறாதவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி மோதலின் போது கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கையிலான ஹமாஸ் போராளிகள் கொல்லப்பட்டதாக ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. ஹமாஸின் ஆட்சேர்ப்பு முயற்சிகளை ஜனாதிபதி பைடனின் கீழ் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் உறுதிப்படுத்தி இருக்கிறார். முன்னதாக சவால்களை எதிர்கொண்ட போதிலுமே போராளி குழு அதன் அணிகளை நிரப்புவதற்கான திறனை பற்றி அவர் எச்சரித்தார். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஹமாஸினுடைய ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா ஆயிரக்கணக்கான புதிய போராளிகளை சேர்த்ததை ஒப்புக்கொண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். நாற்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்ட நிலையில் Gaza வை போரானது அழித்துவிட்டது. இந்த அழிவு பாலஸ்தீனம் மற்றும் Gaza பகுதியில் கடுமையான மனிதாபிமான நெருக்கடியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் இருந்த போதிலும் மேற்கு ஆசியாவில் பதற்றங்கள் அதிகமாகவே இருக்கின்றன. ஈரான் ஆதரவு போராளிகள் இஸ்ரேலுக்கு தொடர்ந்தும் அச்சுறுத்தலாகத்தான் இருக்கிறார்கள். போர் நிறுத்தத்திற்கு பிறகு ஹமாஸ் குழு Gaza வில் தன்னுடைய நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கியிருக்கிறது. அதன் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை மீட்டெடுத்திருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேலிய படைகள் தங்கள் தாக்குதல்களில் Gaza வில் குறைந்தது இருபதாயிரம் ஹமாஸ் போராளிகள் கொல்லப்பட்டதாக கூறியிருக்கிறார்கள். எனினும் இந்த எண்ணிக்கையை ஹமாஸ் அமைப்பு உறுதிப்படுத்தவில்லை. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பலவீனமான அமைதியை நோக்கி பயணிப்பதால் பிராந்தியமானது விளிம்பில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சர்வதேச பார்வையாளர்கள் இந்த நிலைமைகள் தீவிரமடைவதற்கான எந்த அறிகுறிகளையும் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக கூறப்படுகிறது. மறுபுறம் Gaza போர் நிறுத்தத்தை தொடர்ந்து செயல்படுத்த அழைப்பு விடுத்திருக்கின்ற அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இரண்டாயிரம் பவுண்டு வெடிகுண்டுகளை வழங்குவதற்கான தடையையும் நீக்கியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு இரண்டாயிரம் பவுண்டு வெடிகுண்டுகளை வழங்குவதற்கு பைடன் நிர்வாகம் விதித்திருக்கின்ற தடையை நீக்குவதற்கு ட்ரம்ப் வெள்ளை மாளிகை பென்டகனுக்கு அறிவுறுத்தியிருப்பதாக மூன்று இஸ்ரேலிய ஆதாரங்கள் தெரிவித்திருப்பதாக அசோசியேட் பிரஸ் தெரிவித்திருக்கிறது. கடந்த மே மாதம் இரண்டாயிரம் பவுண்டு வெடிகுண்டுகளை அனுப்புவதை நிறுத்துவதற்கான ஜனாதிபதி பைடனினுடைய முடிவு Gaza வில் பதினைந்து மாத கால யுத்தத்தின் போது அமெரிக்க இஸ்ரேல் உறவு எதிர்கொண்ட மிகப்பெரிய நெருக்கடிகளில் ஒன்று என்றே கூறலாம். வெள்ளியன்று இந்த வெடிகுண்டுகளை வழங்குவது குறித்து இஸ்ரேலிய அமைச்சரவைக்கு பென்டகன் அறிவித்திருப்பதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி எண்ணூறு எம் கே எயிட்டி போர் வெடிகுண்டுகளை ஒரு கப்பலில் வைக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு வரும் நாட்களில் அவை அனுப்பப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பைடனின் கீழ் அமெரிக்க ஆட்சி பதினேழு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் ராணுவ உதவியை இஸ்ரேலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் வரை மட்டும் வழங்கியிருக்கிறது. இந்த எண்ணிக்கை அமெரிக்காவினுடைய வழக்கமான வருடாந்திர ராணுவ உதவியின் அளவை விட ஆறு மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நடந்து வருகின்ற ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியினுடைய போர் முயற்சிகளுக்கு பெருமடியாக ட்ரம்ப் நிர்வாகம் உக்ரைன் உட்பட வெளிநாட்டு நாடுகளுக்கான அனைத்து அமெரிக்க உதவிகளையும் நிறுத்தியிருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் எகிப்துக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் அவசர உணவு மற்றும் ராணுவ நிதி உதவி தவிர அனைத்து வெளிநாட்டு உதவிகளையும் முடக்குவதற்கு அமெரிக்கா முடிவு செய்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை அவரது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கைக்கு ஏற்ப இருக்கிறது. ட்ரம்பினுடைய இந்த முடிவு உலகில் வளர்ச்சி உதவி முதல் ராணுவ உதவி வரை அனைத்தையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த முடிவு தற்போது நடைபெற்று வருகின்ற ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனினுடைய முயற்சிகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் போர் வெடித்ததிலிருந்தே முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனினுடைய நிர்வாகத்தின் போது உக்ரைன் அமெரிக்காவிடமிருந்து அறுபத்தி இரண்டு பில்லியன் டாலர் ராணுவ உதவிகளை பெற்றது. கடந்த ஆண்டு டிசம்பரில் பைடன் நிர்வாகம் உக்ரைனுக்காக தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மில்லியன் டாலர் பாதுகாப்பு உதவி பொதியை அறிவித்தது. ட்ரம்ப் நிர்வாகம் பதவியேற்பதற்கு முன்னதாக அமெரிக்க காங்கிரசால் அங்கீகரிக்கப்பட்ட முழு தொகையையும் வழங்கி உக்ரைனை வலுப்படுத்துவதற்காக பைடன் நிர்வாகம் மேற்கொண்ட முயற்சிகளின் விளைவாக இந்த முடிவு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ட்ரம்பினுடைய இந்த உத்தரவில் சுகாதாரம், கல்வி மேம்பாடு, வேலைவாய்ப்பு பயிற்சி, ஊழல் எதிர்ப்பு, பாதுகாப்பு உதவி உள்ளிட்ட திட்டங்களும் அடங்கும். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ இந்த உத்தரவை அந்தந்த நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்க தூதரகங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இதனால் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நாடுகள் பெரிதும் பாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதேபோல சூடான், சிரியா உள்ளிட்ட போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் பல லட்சம் மக்களுக்கு உணவு வழங்குவதிலும் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைன் ராணுவ விமான நிலையங்கள் மற்றும் நூற்றி முப்பத்தி இரண்டு பகுதிகளில் இருக்கின்ற ஆளில்லா விமானங்கள் சேமிப்பு தளங்களில் இருக்கின்ற உள்கட்டமைப்பு வசதிகள் மீது ரஷ்ய படைகள் தாக்குதல் நடத்தி இருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்ய தந்திரோபாய விமானங்கள், தாக்குதல் ஆளில்லா விமானங்கள், ஏவுகணை படைகள் மற்றும் பீரங்கி பிரிவுகள், ராணுவ விமான நிலையங்கள், ஆளில்லா வான்வழி வாகனங்களை சேமித்து வைக்கின்ற தளங்கள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தயாரிப்பதற்கான தளங்கள், அத்துடன் நூற்றி முப்பத்தி இரண்டு பகுதிகளில் எதிரி துருப்புக்கள் மற்றும் உபகரணங்களை தாக்கியிருக்கின்றன என்று டாஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ரஷ்ய வான் பாதுகாப்பு கடந்த நாளில் நாற்பத்தி நான்கு உக்ரைனிய ட்ரோன்கள் மற்றும் மூன்று H I M A R S ராக்கெட்களையும் வீழ்த்தியிருப்பதாக அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. அமைச்சகத்தின் கூற்றுப்படி ரஷ்யாவினுடைய சிறப்பு ராணுவ நடவடிக்கைகள் தொடங்கியதிலிருந்து மொத்தம் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு விமானங்கள், இருநூற்றி எண்பத்தி மூன்று ஹெலிகாப்டர்கள், நாற்பத்தோராயிரத்து நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆளில்லா வான்வழி வாகனங்கள், ஐநூற்று தொண்ணூறு ஏவுகணை அமைப்புகள், இருபதாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று டேங்கிகள் மற்றும் பிற கவச போர் வாகனங்கள், ஆயிரத்தி ஐநூற்றி பத்து பல ராக்கெட் ஏவுகணைகள் மற்றும் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பீல்டு லோஞ்சர்கள், ஏழு சிறப்பு பீரங்கிகள், ஏழு ராணுவ மோட்டார் வாகனங்கள் என்பன அளிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.